மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் 24வது மாவட்ட மாநாடு கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் இன்றும் நாளையும் 2 நாட்கள் நடைபெறுகிறது. மாநாட்டை முன்னிட்டு குமரி மாவட்டத்தில் குழித்துறை, பனச்சமூடு, கொல்லங்கோடு ஆகிய 3 இடங்களிலிருந்தும் நாகர்கோவிலுக்கு கொடிமர பயணமும் தியாகிகள் நினைவிடத்திலிருந்து தியாக ஜோதி பயணமும் நடைபெற்றது. மாநாட்டில் மாநில செயற்குழு உறுப்பினர்கள், மாவட்ட செயற்குழு உறுப்பினர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மாநாட்டில் முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இரு மாநில எல்லை மாவட்டமாக உள்ள கன்னியாகுமரி மாவட்டத்தில் தேசிய நெடுஞ்சாலையில் குண்டும் குழியுமாக உள்ளது. சாலைகளை அண்டை மாநிலமான கேரளாவில் தரமாக அமைத்துள்ளது போல தமிழகத்திலும் சாலைகளை சீரமைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், குமரி மாவட்டத்தில் குடிநீர் திட்ட பணிகளுக்காக பதிக்கப்படும் குழாய்கள் தரமற்றதாக இருப்பதாகவும், குழாய்கள் அடிக்கடி பழுதாகி வருவதாகவும், பாதாள சாக்கடை திட்ட பணிகள் மோசமாக சாலைகளை சீரமைக்க வேண்டும் என்றும், நாகர்கோவிலிருந்து திருவனந்தபுரம் செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் மார்த்தாண்டத்தில் கட்டப்பட்டுள்ள மேம்பாலத்தின் உறுதித்தன்மையை ஆய்வு செய்ய வேண்டும் உள்ளிட்ட முக்கிய தீர்மானங்கள் இக்கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டன.